இருமுகம் கொண்டவர்கள், அதாவது டூ ஃபேஸஸ் யார் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு விஜிஎஸ் கேட்குறாங்க. செம்ம கேள்வி. சாட்டர்டே எபிசோட் செம்மையாக இருக்கும் போல இருக்கே. விஜிஎஸ் கேட்குற ஒவ்வொரு கேள்வி வந்து சும்மா அப்படி இருந்தது. விஜிஎஸ் வந்து ஒருத்தரை விட்டு வைக்கல, எல்லார்கிட்டேயும் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு பதிலை வாங்க வேண்டிய இந்த மாதிரி பண்ணாதானே அடுத்த வாரம் சண்டை வெடிக்கும். சரி, இப்போ என்ன கேள்வின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விஜிஎஸ் கேட்குறாங்க, இந்த வீட்டில் டூ ஃபேஸஸ் யாரெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கே தெரியும், இப்போ அவர் கேட்டாலும் கேட்கலனாலும் எல்லாருமே வந்து பார்வை தான் சொல்லுவாங்க. ஸோ பாரு தான் வந்து இந்த வீட்டில் டூ ஃபேஸ். அவங்க என்ன ரீசெண்டாக வந்து ரொம்ப பாச மழை பொழியிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த துஷார் வேற சொல்கிறாங்க. என்னை வந்து லேபில் இருக்கிற எலின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி என்கிட்ட வந்து அன்பு மழை பொழியிறாங்க, எனக்கு புரியல என்னன்னு சொல்லிட்டு. அடுத்தது கெமிக்கிட்ட கேட்குறாங்க. கெமிக்கிட்ட சொல்லவே தேவையில்ல, கெமி வர்சஸ் பாரு. ஸோ ஒரு பெரிய ஃபைட்டுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்போ தான் இந்த கெமி வர்சஸ் பாரு சண்டைன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து பெரிய பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. கெமி சொல்கிறாங்க, பாருவோட ரியல் ஃபேஸ் வந்து கத்துறது, சண்டை போடுறது, அங்கேயும் இங்கேயும் போய் சொல்கிறது அதெல்லாம் தெரியும். ஆனால் அவங்க வந்து எங்ககிட்ட பேசும்போது அப்படியே மறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கெமி வந்து பார்வை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது விக்கல். விக்கல் வந்து அதாவது விக்கல் விக்ரம் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃபேஷன் ஷோவில் வந்து திவாகர் கூட நடக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல, ஸோ இவங்க வந்து தயங்கிட்டே இருந்தாங்க, என்ன ரீசன் சொல்லிட்டு பிஜிஎஸ் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ப்ரெசன்டபுளாக இருக்காது இல்லையா, திவாகர் பாரு ஜோடி வந்து அந்த அளவுக்கு ப்ரெசன்டபுளாக இருக்காதுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து போட்டு விட்டுட்டாரு, அவ்வளோதான். ஸோ பாரு வந்து இப்போ வந்து நல்லா சிரிச்சிட்டு ஒரு மாதிரி எக்ஸ்ப்ரெஷன்லாம் கொடுத்து இந்த எபிசோடில் உட்காடுறாங்க. ஆனால் இருக்கட்டும்டா, உங்களெல்லாம் வச்சு செய்கிற அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் எனக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இருக்குது இந்த வாரம் ஃபுல்லாகவே என் கையில் தான் வந்து சங்கு அந்த மாதிரி இருக்கும் பாருவோட மைண்ட் செட்டு. கண்டிப்பாக பாரு அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா போன வாரத்துலேருந்தே வந்து சபரியை டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. சபரி ஏதாவது ஒரு கேஸில் வந்து மாட்டுவான், சபரி வந்து சொல்லலாம், டார்கெட் பண்ணலாம், அந்த மாதிரி தான் வந்து பார்வதி வந்து அங்கே பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது கூட வந்து இப்போ நிறைய மெம்பர்ஸ் வந்து ஆட் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் ரெண்டு ஃபேஸ் இருக்கிற ஆள் யார் இந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு மெஜாரிட்டி வந்து பாரு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?